அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 3:56 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கலாங்க. அசுவினி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. பரணி பூரம் பூராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது. மிருகசீடம் அவிட்டம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். திருவாதிரை சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். புனர்பூசம் பூரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56க்கு மேல் சிறப்பான நாளாக அமைகிறது. ஆயில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்களுக்கு பிற்பகல் 3:56 வரை சிறப்பான நாளாக அமைகிறது. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.